இந்தியன் பிரீமியர் லீக் தமிழ்நாட்டின் ஒரு தலைநகர் பெயரை கொண்டு விளையாடும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ரொம்ப பிரபல்யமா அறியப்பட்ட ஒரு அணி. அஞ்சு தடவை வந்து அந்த ஐபிஎல் கோப்பையை கைப்பற்றிருக்காங்க. இப்ப நான் ஏன் இந்த ஐபிஎல் பத்தி பேச போறேன் அப்படின்னா, இந்த கிரிக்கெட் பைத்தியங்களுக்காக இந்த நியூஸ் நான் போட போறேன். அனைவருக்கும் வணக்கம். இது உலகம் ஒரு பொக்கிஷம் யூடியூப் சேனல். இந்த சீசன்லயே அதிகம் சம்பளம், அதாவது ஏலத்துல எடுக்கப்பட்ட ஒரு ஆள்னா ரிஷப் பண்ட். அது எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பழைய சேனல் நான் போட்டிருந்தேன், அது எனக்கு மறந்துடுச்சு. வேணா என்னோட பார்த்து நான் போடலாம். இப்படி ஒவ்வொரு சீசன்லையும் ஒவ்வொரு ஒவ்வொரு கிரேட் பிளேயர்ஸா இருக்கவங்களுக்கு ரேட் கூடும், கொஞ்சம் மந்தமா போறவங்களுக்கு ரேட் குறையும். அப்படி சென்னை சூப்பர் கிங்ஸ்க்காக இப்போது கரண்ட்ல விளையாண்டுட்டு இருக்காங்கல்ல, அவர்களுடைய சம்பளம் எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை பாத்துடலாம். முதல்ல சென்னையில் அதிகபட்சமாக ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு இந்த சீசனில் பதினெட்டு கோடி ரூபாய் ஊதியமாக கொடுக்கப்படுகிறது. அவருக்கு நிகராக மூத்த வீரர் ரவீந்திர ஜடேஜாவிற்கும் பதினெட்டு கோடி ரூபாய் வழங்கப்படுகிறது. இலங்கையைச் சேர்ந்த வேகப்பந்து வீச்சாளர் பதிரனாவுக்கு பதிமூன்று கோடியும் ஆல்ரவுண்டர் சிவம் தூவேவிக்கு பனிரெண்டு கோடியும் வழங்கப்படுகிறது. ஆப்கானிஸ்தானின் சுழற்பந்து வீச்சாளர் நூர் அகமதுக்கு பத்து கோடி ரூபாயும், ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு ஒன்பது கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாயும், நியூசிலாந்து அணியின் டெவன் கான்வேக்கு ஆறு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயும், கலீல் அகமதுவுக்கு நாலு கோடியே எண்பது லட்சம் ரூபாயும் சம்பளமாக வழங்கப்படுகிறது. நியூசிலாந்து அணியின் ரச்சின் ரவீந்திரா நான்கு கோடி ரூபாய்க்கும், ராகுல் திரிபாதி, அன்ஷுல் கம்போஜ் ஆகியோர் தலா மூன்று கோடியே நாற்பது லட்சம் ரூபாயும் ஊதியமாக பெறுகிறார்கள். கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளவரும் ஐபிஎல் தொடரின் கதாநாயகனாக வர்ணிக்கப்படுவருமான தோனிக்கு நான்கு கோடி ரூபாய் மட்டுமே ஊதியமாக வழங்கப்படுகிறது. இவ்வளவுதான் இந்த சீசன்ல விளையாடுறவங்களுடைய சம்பள நியூஸ். இதை பார்க்கிற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இதே ரொம்ப தீவிரமா ஐயோ ஐபிஎல் அப்படின்னு உயிரே விடுற முட்டாள்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாக்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த ஐபிஎல்ல நடக்கிற இந்த கும்மாங்குத்து, அப்புறம் இதுல மறைக்கப்படும் பல விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா சொல்லுங்க, கமெண்ட்ல நான் போடுறேன். இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வரவேற்கப்படுகிறது. அனைவருக்கும் நன்றி.